தமிழ்நாட்டில் யார் கட்சி ஆரம்பிச்சாலும் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியை கொடுப்போம், அதே போல சிறப்பான ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன் திமுக அதிமுக இருக்கக்கூடியவங்களே எங்களுடைய தலைவருடைய ஆட்சியை கொடுப்போம்னு சொல்ல மாட்டாங்க. கருணாநிதியுடைய ஆட்சியை கொடுக்குறோம், ஜெயலலிதாவுடைய ஆட்சியை கொடுக்குறோம்னு சொல்ல மாட்டாங்க. அதே போல் ஆட்சி மீண்டும் வரும் அப்படி சொல்லவே மாட்டாங்க. காமராஜருடைய ஆட்சியை கொடுப்போம், அதுபோல ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுப்போம் தான் சொல்லுவாங்க. அப்போ என்றைக்குமே ஐயா காமராஜருடைய புகழை நாம் யாராலும் எவர் நினைத்தாலும் தடுக்கவோ மறைக்கவோ முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு செய்கையை நம்முடைய ஐயா செய்திருக்கிறார். அது காலத்திற்கும் நிலைத்து நிற்கும், தமிழ் சமூகம் வாழும் வரைக்கும் நிலைத்து நிற்கும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில ஏன்னா இவ்வளோ பெரிய இமேஜா இருக்கு, இவ்வளோ பெரிய புகழா இருக்கு, இதை உடைக்கணுமே, இதை தாண்டி கருணாநிதி சாதிச்சிருக்காருன்னு நிறுவனமே உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எவன் என்ன பண்ணாலும் சரி, இதை விட எங்க தலைவர் பண்ணியிருக்காரு தெரியுமா, இதை விட செம்மையா பண்ணியிருக்காரு தெரியுமான்னு எதுக்கு எடுத்தாலும் கருணாநிதியுடைய லேபிள் ஒட்டக்கூடிய வேலையும் இன்றைக்கு ஸ்டாலினுடைய லேபிள் ஒட்டக்கூடிய வேலையும் தொடர்ச்சியாக திமுக காரங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி லேபிள் ஒட்டக்கூடிய வேலையை தான் திருச்சி சிவா அவர்களும் பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன பண்றது, இன்னைக்கு வந்து லேபிள் ஒட்டலாம்னு பார்த்தாரு, லேபிள் பிக்சர் மட்டும் இல்லாமல் லேபிள் ஒட்டின இடத்தையும் சேர்த்து பிச்சுட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அந்த லேபிள் ஒட்டிருக்கக்கூடிய அந்த புத்தகம் எங்கே இருந்துச்சு எல்லாத்தையும் பிச்சு எறியக்கூடிய வேலையை தமிழ்நாடு மக்கள் செய்திருவார்கள். அப்படிப்பட்ட சில சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. என்னென்ன சம்பவம் நடந்துட்டு இருக்கு? திமுகவிற்கு வரக்கூடிய காலத்தில் யார் பாடு கட்டுவார் என்றால், உண்மையிலே 2026 Kamarajar கொடுத்தது போல ஒரு ஆட்சி வர வேண்டும் என்றால் ஐயா Kamarajar தான் நடக்கும் அப்படிங்கிறத இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துதுங்க. ஏன்னா ஐயா Kamarajar அவர்களை வந்து உடைப்பதற்காக, அவருடைய பிம்பத்தை உடைப்பதற்காக சில வேலையில பார்த்தாங்க. ஆனால் ஐயா காமராஜருடைய புகழ் இவருடைய அந்த ஒட்டுமொத்த திராவிட கும்பலுடைய ஒட்டுமொத்த பிம்பத்தையும் உடைத்து விட்டு மீண்டும் காமராஜருடைய ஆட்சி வருவதற்கு ஐயா காமராஜரே காரணமாக இருக்க போறாங்க. பாருங்கள், ஒருவர்களை இதை பற்றி விரிவாக பேசலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாரா சப்ஸ்கிரைப் பண்ணா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல்லை தட்டுங்க, ஆல் அப்படிங்கிற இருக்கும், அதையும் தட்டி விடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திமுகவுடைய துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான திருச்சி சிவா அவர்கள் ஐயா பெருந்தலைவர் Kamarajar அவர்களை பற்றி என்ன பேசியிருக்காருங்கிறத நான் சொல்றதை விட போட்டு விட்றேன், அப்பதான் பாருங்க. நீங்க பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் கடுப்பாவீங்க. அதுக்குதான்.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
அதாவது கருணாநிதி சொன்னாப்பிலையா, Kamarajar அவர்கள் எனக்கு எதிராக தான் பரப்புரை செய்கிறாரு, பேசுகிறாரு, இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, அலர்ஜி இருக்குது, அதனால் அவருக்கு வந்து இந்த வெயில்லாம் ஒத்துக்காது, அவர் எங்கெல்லாம் தங்குறாரோ அந்த விடுதிகள் எல்லாத்துலேயும் ஏசி வைங்க, குளிர்சாதன வசதி வைங்க, ஏசி வைங்க அப்படின்னு இன்னைக்கு இல்லை அன்னைக்கே கருணாநிதி அவர் சொன்னார். அப்போ பாருங்க, இப்படிலாம் எங்களுடைய தலைவருடைய கருணாநிதியுடைய புகழ் இருக்கு. நீங்க Kamarajar பெருசா பேசிட்டு இருக்கீங்க. Kamarajar திமுக எதிராக பேசினாரு. அப்படி என்னதான் எதிராக பேசினாலும் எங்களுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணாரு? காமராஜருக்கே ஏசி வச்சாருங்க. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவருங்க எங்களுடைய தலைவர் கருணாநிதி அப்படின்னு யார் சொல்றா? திருச்சி சிவா அவர்கள் சொல்றாப்புல. இதை பார்க்கக்கூடிய நம்முடைய தமிழக மக்கள் சும்மா இருப்பாங்களா? காங்கிரஸ்காரங்கன்னு சுருக்கிட கூடாதுங்க. தமிழக மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. காமராஜருடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது? ஏழையின் பங்காளன் Kamarajar, கர்ம வீரர் Kamarajar, பெருந்தலைவர் Kamarajar என்று எதனால் அழைக்கப்படுகிறார்? ஏழைகளோடு ஏழையாக வாழ்ந்தார், ஏழைகளுக்காக பேசினார், ஏழைகளுக்கு என்ன தேவை என்று புரிந்து கொண்டார். இதெல்லாம் அப்படி இருந்தனால தான் ஒரு ஏழையுடைய பங்காளன். தான் வீட்டுக்கு மட்டும் தனி பைப்பு வச்சதுனால, தண்ணி பைப்பு வச்சதுனால, இல்லை எனக்கு எதுக்கு மட்டும் தனியாக பைப்பு வைக்கிறீங்க, எங்கள் வீட்டுக்கு மக்கள்லாம் எப்படி பிடிக்கிறாங்களோ அதே போல எங்கள் அம்மா பிடிச்சிக்கிறாங்க, எங்கள் குடும்பத்தார் பிடிச்சிக்கிறாங்க, ஒன்றா வைங்க பண்ணு, தண்ணி பைப்பில் கூட பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைத்தவர் தான் ஐயா நம்முடைய ஐயா பெருந்தலைவர் Kamarajar அவர்கள். அப்படிப்பட்ட நம்முடைய மாபெரும் தலைவராக இருக்கக்கூடிய நம்ம ஐயா Kamarajar அவர்களை அவர் ஏசி போட்டு தான் தூங்குவார். அவர் வந்து திமுகக்கு எதிராக பரப்புரை செஞ்சாலும் எங்கள் தலைவர் தான் ஏசியே போட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சிறுமைப்படுத்தக்கூடிய வேலையை திருச்சி சிவா அவர்கள் செய்தால் எப்படி தமிழக மக்கள் சும்மா இருப்பாங்க? அதான் வண்ட வண்டியாக கேட்டுட்டு இருக்காங்க, வண்ட வண்டியாக கழிவுகளை ஊத்திட்டு இருக்காங்க திமுகவை. மீண்டும் சொல்றேன், திமுக ஐயா Kamarajar இருந்த காலகட்டத்தில் Kamarajar அவர்களுக்கும் திமுகவிற்கும் கருணாநிதி அவர்களுக்கும் கடுமையான மோதல் போக்குங்கிறது இருக்கும், பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். அதே போல இன்றைக்கு இந்த திமுகங்கிற ஆட்சியை ஒட்டுமொத்தமாக மீண்டும் கூப்புக்கு அனுப்புவதற்கான வேலையை காமராஜருடைய பெயர் செய்யும். நீங்க விமர்சிச்சு பேசுறீங்கல்ல, அவருடைய பெயர் செய்யும். 2026 கூப்புக்கு போக போறீங்களா? இதை பார்த்து பொங்கி கோவப்பட்டு congress கட்சியை சேர்ந்தவர்கள் ஐயா திருச்சி வேலுச்சாமி, நம்ம அக்கா ஜோதிமணி அவர்கள்லாம் பொங்கி ரொம்ப கோவப்பட்டு, அப்புறம் கன்னியாகுமரி விஜய் வசந்த் அவர்கள் எல்லாருமே கோவப்பட்டு பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க, எதிர்குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் 2026 நீங்கள் தனிச்சு நில்லுங்களேன் பார்ப்போம், எங்களுக்கு கூப்பிடுறீங்க, எதுக்கு எடுத்தாலும் எங்கிட்ட மட்டும் கேட்டுட்டு இருக்கீங்க, தனிச்சு நிற்கிறீங்களா தனிச்சு நிற்கிறீங்களா ஒரு விவாதத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்காருங்க. congress கட்சி தனிச்சு நிற்குமா திமுக இல்லாமல் கேட்குறீங்களே, ஏன் போய் திமுக கேட்க வேண்டியதானே, திமுக நிற்க சொல்லுங்க பார்ப்போம், விசி கேட்ட கேட்குறீங்க எங்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு விவாதத்தில் உட்காந்து ஒரு ஊடக விவாதத்தில் உட்காந்து போட்டு புலபலம் புழக்கிறாப்புல. இதெல்லாம் பார்த்து சூடு சொன்ன வந்து திமுக காரங்க congress கட்சியவும் அப்புறம் விசிகாவையும் கழட்டி விடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. கழட்டி விட்டா அது கழட்டுற. அப்புறம் திமுக இருக்கக்கூடிய பலமே கூட்டணி கட்சிகள் தான். குறிப்பாக congress, திமுக, congress, விசிகா போன்ற கட்சிக்கு மட்டும் கலந்துக்குச்சுன்னா மதிமுக சொல்ற அளவுக்கு அட்ரஸ் கிடையாது. இவங்க மட்டும் கலந்துக்கிட்டாலே திமுக தூக்கி ஒரே சொருவா சொருகிடலாம். எதுல சொருகிடலாம்? பாடையில ஏற்றி சொருகிடலாம். இதற்கான வேலையை யார் செய்யணும்? விசிகாவும் காங்கிரஸும் செய்யணும். எங்க congress கட்சிக்காரன் நான் கேட்கிறேன், என்னதான் ஒரு மக்களுடைய தலைவராக இருந்தாலும் உங்களுடைய மூத்த தலைவராச்சு இல்லையா? இன்னைக்கு உங்க கட்சிக்கு பெருமை இருக்குது யாருனால அப்படின்னு உங்களுடைய தலைவரை பற்றி பேசும்போது நீங்க எப்படி சும்மா இருக்கலாம்? நேரம் கூட்டணி உடைச்சிருந்துருக்கணும். மானமுள்ள காங்கிரஸ்காரன் செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஆனா பேசிட்டு மட்டும் இருக்கீங்க. இன்னொன்று ஒரு படி என்னங்க, அவங்க திமுகவுடைய இணையதள கூலிப்படை இருக்காங்கல்ல, இவெல்லாம் ஒருபடி ரொம்ப தரம் தாழ்ந்து இறங்கி நம்முடைய ஐயா பெருந்தலைவர் Kamarajar அவர்களை அவ்வளவு இழிவா பேசிட்டு இருக்காங்க, பதிவு போட்டுட்டு இருக்காங்க, சித்தரிச்சு. டே நீங்களாம் அவரோட மயிர்காவிங்களாடா நீங்களாம்? உங்க தெளிவு இருக்கார்ல, உங்க தெளிவு, உங்க தலைவர் எங்க ஐயா பெருந்தலைவர் காமராஜருடைய இதுக்கா வாங்கலடா? இன்னைக்கு எவனா ஒரு உங்க கட்சிக்காரன் திமுக இருக்கக்கூடியவன் எவனாவது வெளியே சொல்றானா கருணாநிதி அவருடைய எங்களுடைய தலைவர், எங்க பெருந்தலைவருடைய அவருக்கும் பெருந்தலைவராக இருந்த எங்களுடைய கருணாநிதியுடைய ஆட்சியை கொடுப்போம், கலைஞருடைய ஆட்சி வாய்த்தரு கூட கலைஞர் வர மாட்டேங்குதுங்க, வலிஞ்சு சொல்ல வேண்டியிருக்கு கலைஞர்னு பழகிருச்சு. எங்களுடைய கலைஞருடைய ஆட்சியை கொடுப்போம்னு யாராவது சொல்றாங்களா? சொல்ல முடியுமா? ஏன்னா அதுவே ஒரு மோசமான கேடுகட்ட ஆட்சிங்கிறது தெரியும். அப்ப யாராக இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியை தான் கொடுப்போம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆட்சியாக ஐயா காமராஜருடைய ஆட்சி இருந்தது. ஐயா Kamarajar அவர்கள் பள்ளிக்கூடங்களை திறந்து படிக்க வச்சாங்க. நீங்க என்னடா பண்ணீங்க? இதுல எங்களுக்கு ரொம்ப காண்டுங்க. ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம்ல, நான் seeman அவர்கள் தொடர்ச்சி அப்படி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, எங்களுடைய ஐயா Kamarajar அவர்கள் பள்ளிக்கூடத்தை திறந்து படிக்க வச்சாரு. திமுக என்ன பண்ணுச்சு? கருணாநிதி என்ன பண்ணாரு? மதுக்கடையை திறந்து குடிக்க வச்சாரு. ஸ்டாலின் என்ன பண்ணாரு? மதுக்கடையை திறந்து குடிக்க வச்சாரு. இதானே பண்ணீங்க அப்படின்னு நான் seeman அவர்கள் பல இடங்களை அடிச்சு போட்டு பொழந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் நினைக்கும் போதே ஐயா Kamarajar மீது திமுக காரங்களுக்கு ஒரு வன்மம் இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் அவர் பச்சை தமிழர் இல்லையா, ஒரு எரிச்சல் இருக்குமா இல்லையா? அம்மையார் கனிமொழி அவர்களே வாயே திறக்க காணா. அவனா நாடார் சங்கத்துல போயிட்டு நாடார்னா போடாதீங்க, எதுக்கு நாடார் போடுறீங்க அப்படின்னு இதெல்லாம் பேசுவீங்களே. உங்களை ஜெயிக்க வைக்கிறது யார்? இன்னமும் பல பேர் நம்பிட்டு இருக்காங்க, கனிமொழி நாடார் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. உறவுகளே, நம்முடைய பெருந்தலைவரை இழிவுபடுத்தும் போது கூட வாயை திறக்காம யாரெல்லாம் இருக்காங்கிறத பார்த்துக்கணும். என்ன கண்டனம் வந்துச்சு, என்ன எதிர்ப்பு வந்துச்சு, எதிர்க்குறோம் எங்கேருந்து வந்துச்சு, இதெல்லாம் ஒரு படி மேலே போயிட்டு தெரியுமா? திருச்சி சூர்யா சுராப்ல, சிவா சுராப்ல, அவர் பையன் தான் சூர்யா, சிவா சுராப்ல ஐயா காமராஜருடைய இறுதி காலகட்டத்தில் அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாராம். யாரா? கருணாநிதி அவர்களே புரிஞ்சுக்கிட்டாராம். கடைசி காலத்தில் கையை பிடிச்சி, ஐயோ இந்த ஆட்சியை வந்து நீங்கள் வரக்கூடிய காலத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும், நீங்கள் தான், அதாவது மக்களை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு போனாங்களாம். கருணாநிதி நம்பி நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொன்னாராம் ஐயா Kamarajar அவர்கள். நான் சொல்லல, திருச்சி சூர்யா சிவா சுராப்ல, என்னையா பேரு மாற்றி மாற்றி திருச்சி திருச்சின்னு வந்துருச்சுப்பா, திருச்சி சிவா சொல்றாப்ல. என்னங்க இதெல்லாம் நம்புற மாதிரி எங்க இருக்குங்க? கருணாநிதி அவர்கள் ஐயா Kamarajar அவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவாக பேசியிருக்காருங்கிறது உலகம் அறிந்தது. அப்படி இருக்கும்போது ஐயா Kamarajar வந்து கடைசி காலகட்டத்தில் கருணாநிதி நம்பி விட்டுட்டு போனாராம். சொப்பா டேய், இதெல்லாம் எவனா நம்புவாங்களா? இதெல்லாம் திமுக காரன் நம்புவான், நாங்க நம்புவோமா? சொல்லியிருக்காரு. இதுதான் இன்றைக்கு பிரச்சனையாக மாறி இருக்கிறது, சர்ச்சையாக மாறி இருக்கிறது. உண்மையிலே congress காரங்க சோத்துல உப்பு ஏதாவது போட்டு தின்னீங்கன்னா, சூடு சொரண மானம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உங்களுடைய எதிர்ப்பை அரசியலாக காட்டுங்க. சும்மா கடமைக்கு ரெண்டு இது போட்டுட்டு நாளைக்கு ஒன்று ஒன்று கூட நிற்காம உங்க எதிர்ப்பை உண்மையிலே எதிர்ப்பாக அரசியலாக காட்டுங்க.
கட்சியில காட்டுங்க. பார்க்கலாம். உறவுகளை, இதை பற்றிய உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. இன்னொன்று, ராஜீவ்காந்தி இருக்காப்புல நம்ம பெயிண்டர், நம்ம ராஜீவ்காந்தி 2024 ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதை நம்ம இங்க குறிப்பிடணும், மறந்துட்டு போயிடக்கூடாது. அது என்ன சொல்லியிருக்காப்புலாம், Kamarajar அவர்கள் வந்து பள்ளிக்கூடத்தை திறந்தாருன்னா அவர் என்ன சொந்த காசுல திறந்தாரு? அவர் சொந்த காசை திறக்கல. ஏண்டா பைத்தியக்காரா, அறிவுன்னு வந்து மண்டையில வச்சுட்டு பேசுறீங்களா இல்லை இல்லாமல் பேசுறீங்களா? சரி, அறிவு ஆளுக்கு தான் இல்லை, பேர்லையாச்சும் இருக்கட்டு இருந்தா ஆனால் seeman அவர்கள் அறிவுச்செல்வன் என்று பெயர் வச்சார். இல்லை இல்லை நான் ராஜீவ்காந்தி தான் அப்படிங்கிற திருப்பி திருப்பி சொல்ற பத்தியா? இவர் ராஜீவ், யாருமே எந்த முதலமைச்சருமே தன்னுடைய சொந்த காசுலேருந்து எடுத்து போட்டு செலவு பண்றதில்ல. இப்போ கருணாநிதிக்கு எங்கெங்க செலவு வைக்கிறீங்களே, அந்த நலத்திட்டம் இந்த நலத்திட்டம்னு எல்லாத்துக்கும் ஐயா ஸ்டாலினுடைய புகைப்படத்தை ஒட்டி லேபிள் விட்டுறீங்களே, ஆனால் எவன் காசு? உங்க அப்பௌண்ட் காசா? அது மக்கள் காசு தான். ஐயா Kamarajar அவர்கள் அரசாங்க காசை மக்களுக்காக செலவு செய்தார், பள்ளிக்கூடங்களை திறந்து படிக்க வைத்தார். நீங்க என்ன செய்றீங்க? அரசாங்க காசை எடுத்து சொந்தமா செலவு வச்சுக்கிறீங்க கோடி கோடியா. நாங்க தான் சாதிச்சோம், நாங்க தான் சாதிச்சோம், எதுக்கு தான் உங்க பேரை லேபிள் ஒட்டிக்கிறீங்க? பேனா சொல்ல 80 கோடி ரூபாய்க்கு என்ன எவன்டா கேட்டான் உங்களுக்கு? யார் காசு அது? உங்க எவன் அப்பௌண்ட் காசு? எதுக்கு யார் உங்க பேர் எதுக்கு வைக்கிறீங்க நீங்க? உங்க தலைவருடைய பேர் எதுக்கு வைக்கிறீங்க? வரும்ல வன்மம் கொண்டு அலைகிறாங்க. திமுக போய் சேர்ந்தாலே நம்முடைய ஐயாவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு மனநிலை வந்துடும். ஏன்னா அவர் வந்து உண்மையிலேயே மக்களுக்கான தலைவராக இருந்தார். எல்லா ஒப்பீட்டிலையும் நீங்க வந்து ஐயா காமராஜரை வைத்துக்கொண்டே கருணாநிதி அவர்களை சிதைக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்க சொல்றீங்க ஏர்கூலரு ஞாபகம் இருக்கா? ஏர்கூலர் நீங்க ஏசிங்கிறீங்களா? ஏர்கூலர் ஞாபகம் இருக்கா? அது தெரியும், எல்லா மக்களுக்கே தெரியும். உண்மையிலே யாரு இந்த மாதிரி வெயில்லாம் அடிச்சா தாங்க மாட்டா, மக்களோட மக்களாக எவன் நிற்க மாட்டா, ஒரு மணி நேரம் போராட்டத்துக்கு ஏர்கூலர் வச்சுட்டு படுத்தது யாருங்கிறது மக்கள் தெரியும். மக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் ப்ரோக்களே. இதை பற்றி உங்களுக்கு கருத்து நகர சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.